Hi viewers, welcome to Grandma Child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு ஈஸியான ஒரு மெத்தடில் bread pudding எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு புடிங்குக்கு தேவையான சீனியை caramelize பண்ணி கொள்ளுவோம். ரெண்டு Tablespoons சீனியோட ஒரு Teaspoon தண்ணி சேர்த்து ஹீட் பண்ணி கொள்ளலாம். குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் விட வேணும். லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி இருக்குது. இனி குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். புடிங்கை வேக வைக்கிறதுக்கு சிக்ஸ் இன்ச்சில் பவுல் ஒன்று எடுத்திருக்கிறேன். caramelize பண்ணின சுகரை இதில் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கொள்வோம். கேரமலைஸ்ட் சுகருக்கு மேலே கொஞ்சம் ரேசின்ஸையும் கொஞ்சம் கெஷவ் நட்ஸையும் சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சம் டிஃபரெண்ட்டாக கெஷவ் நட்ஸையும் ரேசின்ஸையும் சேர்க்கும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். இனி புடிங்குக்கு தேவையான மூன்று ஸ்லைஸ் ப்ரெட்டை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஸ்லைஸ் ப்ரெட்டை ஒன்பது பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். pudding மிக்சிங்கை இனி ரெடி பண்ணி கொள்ளுவோம். ஒரு பவுலில் ரெண்டு முட்டையோட இதில் மூன்று Tablespoons சீனியை எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் சேர்த்து கொள்ளுவோம். ஒரு Teaspoon வெனிலா எசன்ஸையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிக்கொள்ள வேணும். இனி இதோட முந்நூறு மில்லி லிட்டர் நார்மல் ஃப்ரெஷ் மில்கையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கொள்ள வேணும். கட் பண்ணி எடுத்த ப்ரெட்டை மில்க் மிக்சிங்கோட சேர்த்துக்கொள்கிறேன். மில்க் மிக்சிங்கில் ப்ரெட் நல்லா ஊறுற மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கொள்ள வேணும். ப்ரெட் மில்கோட சேர்ந்து நல்லா ஊறி இருக்குது. இதோட ஒரு Tablespoons அளவுக்கு ரேசின்ஸை சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுவோம்.
இனி பிரெட் மிக்சிங்கை பவுலில் சேர்த்து கொள்ளலாம். எல்லாத்தையும் சமனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கொண்டு வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். அளவான பாத்திரம் ஒன்றை எடுத்து அதுக்குள்ளே ஸ்டாண்ட் ஒன்றை வச்சு அதுக்கு மேலே pudding பவுலை வச்சு கொள்ளுவோம். ஸ்டாண்டோட உயரத்தோட அளவுக்கு ஹாட் வாட்டர் சேர்த்து குக்கரை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு ஒரு மூடியால் மூடி ஸ்டீம் வெளியில் போகாத மாதிரி டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக விட வேணும். டுவெண்ட்டி மினிட்ஸில் pudding நல்லா வேகி ரெடி ஆயிட்டுது. டூ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பவுலில் இருந்து புடிங்கை ரிலீஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். வாவ், சூப்பர் டேஸ்டியான ஈஸியான பிரெட் caramel pudding ரெடி ஆயிட்டுது. கேஷவ் நட்ஸும் ரேசின்ஸும் சேர்த்துருக்கிறபடியாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த க்ரீமியான வாய்க்குள்ளே வச்சா அப்படியே மெல்ட் ஆகிற ஈஸி பிரெட் புடிங்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட comments-ஐ எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.